ராஜஸ்தான் சென்னை அணிகளுக்கு இடையிலான ipl போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வரும் 31ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த போட்டிக்கான டிக்கெட் விற்பனை தொடங்கிய நிலையில் நள்ளிரவு முதலே ரசிகர்கள் கவுண்டரில் குவிந்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை களத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் கீதனிடம் கேட்கலாம். கீதன், டிக்கெட் விற்பனை எப்பிருந்து தொடங்க இருக்கு? ரசிகர்கள் எந்த அளவுக்கு ஆர்வமா இருக்காங்க? எவ்வளவு டிக்கெட் விலை?
வருகின்ற மார்ச் 31ஆம் தேதி chennai super kings அணிகள் மற்றும் ராஜஸ்தான் அணி மோதக்கூடிய ipl cricket போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற இருக்கின்றது. இதற்கான டிக்கெட் விற்பனை இன்று காலை 8:30 மணி அளவில் தொடங்கியது. இதனை முன்னிட்டு நேற்று இரவு 8 மணி முதலே ரசிகர்கள் ஆர்வத்துடன் காத்திருந்து டிக்கெட் வாங்குவதற்காக நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். ஒரு கவுண்டர் மட்டுமே இங்கு சென்னை, அதாவது தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் சார்பில், ipl நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதன் காரணமாக டிக்கெட் வாங்குவதில் ரசிகர்கள் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. காவல்துறையினரும் ரசிகர்களை ஒழுங்குபடுத்தி கட்டுப்படுத்துவதற்காக நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். 1300 ரூபாயில் தொடங்கக்கூடிய அந்த டிக்கெட் விற்பனை என்பது 7000 ரூபாய் வரை நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது கவுண்டரில் 1300 ரூபாய்க்கான அந்த டிக்கெட்டுகள் மட்டுமே விற்பனை செய்யப்படுகின்றது. இந்த டிக்கெட் வாங்க இருக்கக்கூடிய ரசிகர்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கின்றது கேட்கலாம். எவ்வளவு நேரமா இங்க நின்னுக்கிட்டு இருக்கீங்க?
ப்ரோ, மார்னிங் 4 o'clock வந்தோம் ப்ரோ. அப்பத்துலேருந்து நின்று தான் இருக்கோம். வாங்குற மாதிரியே தெரியல. மார்னிங்லேருந்து இந்த ஒரு இடத்துல தான் உட்காந்துட்டே இருக்கோம். பின்னாடி பின்னாடி தான் வர்றவங்க எல்லாம் ஆட் ஆகிட்டே தான் இருக்காங்க. லாஸ்ட் மேட்ச்க்கும் வந்தோம், இதே மாதிரி தான் ஆயிடுச்சு. 8 ஹவர்ஸ் வெயிட் பண்ணோம், டிக்கெட் கிடைக்கல, போயிட்டோம். இந்த மேட்ச்க்கும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். கிடைக்கிற மாதிரி தெரியல.
எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கீங்க? எவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்கீங்க?
நேற்று காலையிலேருந்து
நாங்கள் நேற்று 5 மணிலேருந்தே காத்துட்டு இருக்கோம். நாங்கள் நேற்று 5 மணிலேருந்தே காத்துட்டு இருக்கோம். இன்னும் எதுவுமே பண்ணல. போலீஸ்லாம் ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்க. பொம்பளைங்கெல்லாம் மேலே கை வைக்கிறாங்க. அதான் ரொம்ப இது பண்ணுறாங்க போலீஸு.
எவ்வளவு ஆர்வமா இருக்கு இந்த மேட்ச் பார்க்க?
சிஎஸ்கேனா சும்மா தோனினாலே வேறு லெவலு, அது ஒன்றும் சொல்ல முடியாது. சிஎஸ்கேக்காக நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், அது பிரச்சனை இல்லை. அங்கே கரெக்டாக சீக்கிரம் வீட்டுக்கு போயிடணும், அவ்வளோதான். அவ்வளோதான். தோனி மட்டும்தான் எங்களுக்கு வேணும், அவர் தான் மெயின், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
மிகுந்த ஆர்வத்துடன் காத்திருக்கக்கூடிய ரசிகர்கள் நீண்ட நேரமாக காத்திருந்தும் அந்த டிக்கெட்டுகளை வாங்க முடியாதன் காரணமாக அதிருப்தி வெளிப்படுத்தினாலும் தொடர்ந்து இந்த 1000க்கும் மேற்பட்டவர்கள் இந்த சேப்பாக்கம் மைதானம் அருகே திரண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
கீதன், அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் கிரிக்கெட் மேட்ச் பார்க்கறது ரொம்ப ஆர்வமா இருக்காங்க அப்படின்னு அவங்க பேசும்போதே தெரியுது. இதே மாதிரி ஓட்டு போறதுக்கும் போவாங்களா? எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு இந்த டைம்ல. இந்த மாதிரி நிக்கிறத பத்தி நிறைய விமர்சனம் இருக்கு. இதை பத்தி அவங்ககிட்ட கேட்க முடியுமா? ஏன் கிரிக்கெட் பார்க்கணும்னு அவங்க அவ்வளவு ஆர்வமா இருக்காங்க?
நிச்சயமாக, குறிப்பாக ஒரு கவுண்டர் மட்டுமே இருப்பதன் காரணமாக தான் தற்பொழுது ஒரு தள்ளுமுள்ளு, அதாவது இங்க ஒரு நெருக்கடியான சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இருந்தும் கூட பல மணி நேரம் காத்திருந்த டிக்கெட்டுகளை வாங்க காத்திருக்கின்றார்கள். ரசிகர்களிடமே கேட்கலாம். ஆனா எவ்வளவு நேரமாக நின்றுட்டு இருக்கீங்க? எவ்வளவு கஷ்டமா இருக்கு? எவ்வளவு இதா இருக்கு?
காலைல 4 மணிக்கு வந்தேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் காலைல 4 மணிக்கு வந்தோம். எனக்கு முன்னாடிலாம் இருக்கவங்க ஓடிட்டாங்க முன்னாடி.
ரொம்ப நேரம் சார், ரொம்ப நேரம். நைட்டு 9 மணிக்கு வந்தோம், இன்னும் டிக்கெட்டே தரல.
கவுண்டர் நிறைய திறக்கலாம்ண்ணா.
கவுண்டர் ஒரு கொண்டு தந்துடுறாங்க. என்ன சார் முடியும்? காலையில நின்றுக்கிறோம் டிக்கெட்.
தொடர்ந்து ரசிகர்களுடைய அந்த கூட்டம் என்பது அதிகரித்து வருகின்றது. மாலை 3, 4, 5 மணி வரை கூட இந்த டிக்கெட் விற்பனையை செல்லலாம் என்கின்ற அந்த கருத்தும் நிலவுகின்றதன் காரணமாக மேலும் ரசிகர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருக்கின்றது.
சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் IPL போட்டிக்காக டிக்கெட் வாங்குவதற்காக நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் அங்கு குவிந்து வரக்கூடிய நேரலை காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் கீதன் வழங்கி கேட்டோம். உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி கீதன்.